இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு சில கேள்விகள் கேட்டேன். அவர்கள் சொன்ன பதில், இரண்டாம் இடத்தில் புதன் அமர்ந்து அவர் வந்து பாதகாதிபதி செவ்வாயினுடைய சாரம் பெற்று சாரநாதனும் பாதகஸ்தானத்திலே அமர்ந்ததனால் ரெண்டாம் பாவகம் என்பது கண் கண்ணாடி போட்டிருக்கிறார்களா என்று கேட்டேன். ஆமாம், கண்ணுக்கு பாதகம் ஏற்பட்டு கண்ணாடி போட்டிருக்கிறார் என்று சொன்னார். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இவருக்கு ராகு சாரம் பெற்று ராகு ஆறாம் இடத்தில் இருப்பதனால் காது மூக்கு தொண்டை டாக்டரிடம் சென்றீர்களா என்று கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். அதற்கடுத்தது ஏழுக்கு அதிபதி சனியும் எட்டுக்கு அதிபதி குருவும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் சனிக்கு பத்தொன்பது வருஷமும் புதனுக்கு சு குருவுக்கு பதினாறு வருஷமும் பத்தொன்பது பதினாறு முப்பத்தஞ்சு வருடத்துக்கு பிறகுதான் திருமணம். இதுவரையிலும் திருமணம் நடந்து இருக்கக்கூடாது என்று கூறினேன். சத்தியமாக இதுவரை திருமணம் ஆகவில்லை, அதற்காக தான் வந்தேன் என்று சொன்னார். இப்பொழுது சந்திர திசையில் அவருக்கு குரு புத்தி நடக்கிறது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றாவது மாதம் முடியும் வரை. ஆக அடுத்தது சனி புத்தி வருகிறது. சனி இவருக்கு பாங்கிய சாரம் சுக்கிர சாரம், சுக்கிரன் வந்து கேந்திரத்தில் அமர்ந்ததனால் இந்த சனியினுடைய புத்தியில் உங்களுக்கு திருமணம் சிறப்பாக நடந்துவிடும். அந்த சனி சாரம் கொடுத்தவர் கார்த்திகை மாதத்தில் அமர்ந்திருப்பதனால் கார்த்திகையிலிருந்து சனியினுடைய வீடாகிய மாசி மாதத்துக்குள் இவருக்கு உறுதியாக திருமணம் நடந்துவிடும். காரணம் வந்து அந்த சுக்கிரனை இப்பொழுது குரு பார்ப்பதனாலும் ஜனனகால குரு அந்த ஏழாம் இடமாகிய கும்பத்தை பார்ப்பதனாலும் கார்த்திகையிலிருந்து மாசி மாதத்திற்குள் திருமணம் நடந்துவிடும் என்று அறுதியிட்டு உறுதியிட்டு கூறியுள்ளேன். அதற்கு அடுத்ததாக நாலாம் பாவகம் என்பது வீடு. நாலாம் பாவகத்தில் சுக்கிரன் இருந்து இவருக்கு ஐந்து வயது சமயத்தில் அந்த திசை நடந்தது. அந்த திசை புத்தி நடக்கும்போது நாலாம் கோள் நின்ற பாவகம் நாலு, சாரநாதன் அமர்ந்த பாவகம் ரெண்டு, சாரநாதனுடைய சொந்த பாவகம் பதினொன்று. ஆக அந்த காலகட்டத்தில் ரெண்டாம் பாவகமும் பதினொன்றாம் பாவகமும் நாலாம் பாவகமும் பத்தாம் பாவகமும் இயங்கியிருக்கிறது. ஆகினால் சொந்தமாக வீடு கட்ட வேண்டும். கூட புதனுடன் செவ்வாய் இருக்கு, பூமிக்காரகன் இருப்பதனால் பூமியும் வாங்க வேண்டும். ஆக இரண்டும் செய்தீர்களா என கேட்டேன். அப்பொழுது இரண்டு ஏக்கரா நிலம் வாங்கியிருக்கிறார்கள். அதே போல் வீடும் கட்டியிருக்கிறார்கள். அதற்கடுத்தது இவருக்கு உத்தியோகம் என்று சொல்லக்கூடியது பத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து புதன் சாரம் பெற்று புதன் வந்து ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் அப்போ புதன் என்றாலே நமக்கு காசோலை என்று சொல்லக்கூடியது, பாண்டு பத்திரம் என்று சொல்லக்கூடியது, இது எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்று பார்க்கும்போது இவருக்கு வந்து வங்கியில் பணம் இது பணிபுரிய வேண்டும் என்று கூறினேன். அவ்வாறு தான் பேங்கில் தான் வேலை பார்க்கிறார்களாம். ஆனால் இவருடைய படிப்பை பற்றி கேட்டார். படிப்பு வந்து இவருக்கு புதன் வந்து உச்சம் பெற்றிருப்பதனாலும் புதன் என்ற நட்சத்திராதிபதி செவ்வாசாரம் பெற்று இருப்பதனாலும் புதனுடைய இன்னொரு வீட்டில் குரு இருப்பதனாலும் இந்த ஜாதகருக்கு ரெண்டு டிகிரி படிக்க வேண்டும் என்றேன். எம்இ முடித்திருக்கிறார் இவர். அதுவும் சிறப்பாக கர சரியான பலன்களாக வந்திருக்கிறது. அதே போல் நாலாம் இடத்துக்கு பார்க்கும்போது நாலாம் இடத்துக்கு இது சந்திரனுடைய திசை நடக்கிறது. அப்போ நாலாம் இடத்துக்கு எட்டுக்குரியவன் வந்து பத்தாம் இடத்துல நின்று கேது சாரம் பெற்று கேது பாதகஸ்தானத்தில் இருப்பதனால் ஜாதகருடைய தாயாருக்கு ஒரு கண்டங்கள் ஏற்பட்டிருக்கிறது, பிழைத்து கொண்டார் என கேட்டேன். தாயார் இறந்து விட்டார் என்று சொன்னார்கள். சொன்ன உடனே சிறிது நேரம் அவர் அழ ஆரம்பித்து விட்டார். எனக்கும் சங்கடமாக இருந்தது. இவ்வாறு ஜாதகம் சொல்லும்போது சில சங்கடங்கள் நமக்கு வரதான் செய்யும். வேறு என்ன செய்வது? சரியாக பாருங்கள். நாலாம் இடத்துக்கு எட்டுக்குரியவனுடைய சந்திரன் திசை, சாரம் கொடுத்தவர் கேது, கேது பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால் அவருக்கு இவ்வாறு ஏற்பட்டிருக்கிறது என்று எடுத்து சொல்லி அவர்கள் ஆமாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் தந்தைக்கு தொழிலை பற்றி கேட்டார்கள். ஒன்பதாம் இடத்துக்கு பத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சனி. சனி ஒன்பதாம் இடத்தில் குருவோட சேர்ந்து பரப்பதனால் ஒன்பது பத்து ப சம்பந்தங்கள் இருப்பதனால் அதனால் ஊரில் பெரிய மனிதனாகவும் நல்ல மனிதராகவும் நீதி நேர்மையாக இரு இருப்பவராகவும் இருக்க வேண்டும். அதே போல் ஆடு மாடு இதெல்லாம் வைத்து பால் கறக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சுக்கரசாரம் பெற்றதால் என்று கூறினேன். அவ்வாறு தான் ஆடு மாடு வைத்து கொண்டு விவசாயத்தை பார்த்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கின்றார். அவர் மேஜராக வந்தது திருமணத்திற்கு தான், அது தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டேன். அதுக்கடுத்தது அவர் மனைவியினுடைய நிலையை கேட்டால் இறந்து விட்டார் என்று சொல்லிவிட்டேன். இவ்வாறு தான் சார பலன்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். பிடித்திருந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம்.